Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் ப்ரோமோவில் நம்மளோட விஜய் சேதுபதி தெறிக்க விடுற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து பேசியிருக்காப்புல. அது தெறிக்க விடுதா இல்லை வந்து தொங்கி போதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். அதாவது இந்த வாரத்துலேருந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து நடைபெற்றது இல்லையா? ஸோ அதனால் பர்டிகுலராக யாருக்கு எந்த விதமான ஃபிசிக்கல் டாஸ்க்கோ இல்லை மற்ற டாஸ்க்கோ எதுவுமே வந்து வைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸோட ரூல்ஸே. ஸோ இந்த ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் இல்லாமல் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லாமல் சப்புன்னு தான் வந்துருந்தது. சில நேரங்களில் வந்து சில ஃபேமிலி வரும்போது கண்ணீர்கள்லாம் வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மற்றபடிக்கு வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பெர்ஸ்பெக்டிவும் மாறல. சொல்லப்போனால் பிக் பாஸே மறந்து போன மாதிரி தான் வந்து ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சு இந்த டாஸ்க் சொல்லப்போனால், ஓகேங்களா? ஸோ இதை தொடர்ந்து நம்மளோட விஜய் சேதுபதி அவர்கள் இன்றைக்கி என்னென்ன மாதிரியான கேள்விகள் வந்து எழுப்ப போகிறாரு அப்படிங்கிறதான் இன்றைக்கி எபிசோடு வேறு லெவலில் வந்து இருக்க போகுது. அது தாண்டி பவித்ரா அவர்கள் எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபால்ஸ் நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. மேபி அது நடக்கலாம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் வெளிவரதுக்கான எந்த விதமான வாய்ப்புகளும் வந்து கிடையாது. பட் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறது அன்ஷிதா அண்ட் ஜெஃப்ரி, அதை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லிட்டேன். அதுக்கடுத்து வந்து விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுக்குள்ளே வந்து கேம் ப்ளே பண்ணிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, உதச்சிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க, அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அவங்கவுங்களுடைய வீட்டார் இருக்காங்க இல்லையா, அவங்க உள்ளர வந்து அவங்க ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி டீப்பாக விளையாடுங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் ஆழத்திலும் ஆழமாக சில பேருக்கு வந்து இன்டெல்லாம் வேறு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருக்கும்போது இதெல்லாம் நமக்கு தெரியுது, புரியுது பார்க்கும்போது. ஓகேடா அருண் பிரசாத் கேட்டை பற்றியெல்லாம் வந்து அவங்க அப்பா பேசுகிறதுனால கேட்டை திறந்து உடனே வந்திருப்பா தயவு செய்து பொட்டியை தூக்கிட்டு அப்படின்ற மாதிரி இன்ட்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நமக்கு இதெல்லாம் புரியுது, அவங்களுக்கு புரியுமா? புரியாது. அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்கும்? இப்போ வரைக்குமே அருண் பிரசாத்துக்கு என்ன இருக்கும் மனசுக்குள்ளே? நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஜாக்லினுக்கு என்னவா இருக்கும்? அவங்களுக்கும் அந்த கண்ணோட்டம் தான் இருக்கும். அதே மாதிரி முத்துக்குமரனுக்கு என்ன இருக்கும்? அவருக்கும் அதுதான் இருக்கும். மஞ்சரிக்கும் அதுதான் இருக்கும். பவித்ராவுக்கும் நான் தானா டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதே மாதிரி தான் விஜய் விஷாலுக்கும். ஸோ அந்த கண்ணோட்டங்கள் என்ன, உங்களுடைய ஃபேமிலி என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி, நீங்கள் என்ன வந்து சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்ப போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் விஷால இந்த கேள்வி வந்து கேட்கணும். ஏன்னா அது வந்து 1 hour எபிசோடில் வரல அப்படின்றதுனால, எப்பயுமே 1 hour எபிசோடில் வரல அப்படின்னா அதை பற்றி கண்டுக்க மாட்டாப்புல விஜய் சேதுபதி, அந்த கேள்வியெல்லாம் எழுப்ப மாட்டார். இப்போது சௌந்தர்யா அவர்களை பற்றி பேசினது வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை தான் விஷ்ணு அவர்களும் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறீங்க அப்படின்னா அதை தயவுசெய்து க்ளோஷர் வந்து கொடுங்க, அதை பற்றி முடிச்சிருங்க, பேசி முடிச்சிருங்க. நீங்கள் அப்படியே ஓப்பனாக விட்டீங்க அப்படின்னா அவங்கவுங்க அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கான எபிசோட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பயங்கர டீப்பாக போகுமா இல்லை ஜாலியாக ஃபன்னாக ஏதாவது டாஸ்க்கு கொடுத்து முடிச்சிருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.